ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல உன் வாராகி தாய் வந்துள்ளேன். நல்லது நடக்கப் போகிறது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. துவண்டு போகாதே. நான் சொல்லும் நல்ல வாக்கை கேட்டு தைரியமாக எழு. போதும், அழுதது போதும். தங்கமே, உனக்கு என் உதவி வேண்டுமா? இந்த வாராகி தாய் உனக்கு நல்ல மாற்றத்தை தருகிறேன் தங்கமே. எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன்னை நெருங்கி வருகிறது. பார், உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென்று தோன்றும். உன் வாழ்வில் நீ பார்க்க முடியாத அளவிற்கு முன்னேறப் போகிறாய். நீ எந்த வேலையாக சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு சென்று கொண்டே இருக்கப் போகிறேன். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை உனக்கு தரப்போகிறேன். என்னிடம் மன்றாடி வேண்டும் போது அப்போதே உன் பாவம் நீங்கி நீ நல்வாழ்வு பெற்று விட்டாய். விரோதங்களையும் வீண்வாதங்களையும் தவிர்த்துவிடு. உன்னால் முடிந்த நன்மையை பிறருக்கு செய். உன்னை மகிழ்வோடு இந்த வாராகி தாய் வாழ வைப்பேன். நீ விரைவில் கெட்ட கட்டத்திலிருந்து வெளிவந்து விடுவாய். அதனால் பார், உன் குழப்பங்கள் தெளிவடையப் போகுது. கால நேரம், நல்ல கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிரகாசமாக உன்னை வழி நடத்தப் போகிறேன். ஒரு திருந்து பார். உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு செல்பவர்கள் சொல்பவர்கள் முன் நீ நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய் பார். இந்த அற்புதத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன் பார். நீ சாதிக்கப் பிறந்துள்ளாய். உன் மனம் தேடும் உறவை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். சிக்கல்களிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். நம்பிக்கையின் பரிசு உனக்கு நான் ஒன்று தரப்போகிறேன். என்ன தெரியுமா? ஆயில், ஆரோக்கியம், நிம்மதி முழுவதுமாக என் பிள்ளைக்கு தரப்போகிறேன். இந்த வாராகியை தாயை நம்பி என்னை வணங்கி அனைத்தையும் பெற்றுக்கொள். நம்பிக்கையோடு நடைபோடு, வீர நடைபோடு, வெற்றி நடைபோடப் போகிறாய். திருமணம் விரைவில் நடக்கப் போகிறது. உனக்கான கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றப் போகிறேன். அரசாங்க வேலை உனக்கு கிடைக்கப் போகிறது தங்கமே, கலங்காதே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் பார் எப்படி இருக்கப் போகிறது என்று. வெற்றிப்படியாக இருக்கப் போகிறது. விரைவில் விருட்சமாக மாறி பிரகாசமாக ஒளி வீசப் போகிறாய். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. அதனால் தான் இந்த வாராகி தாய் உன்னை தேடி கனி கொண்டு வந்திருக்கிறேன். நான் கனி கொடுத்த வேளையில் அனைத்தும் உனக்கானதாக நடக்கும் தங்கமே.
புலம்பல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கப் போகிறது. உன் சாதனையை பார்க்க நிறைய பேர் இருக்கிறார்கள். வேதனையை துடைக்க இந்த வாராகி தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. மங்கள செய்தி கேட்கப் போகிறாய் பார். சந்தோஷத்தில் அதனால் மிதக்கப் போகிறாய். இவை அனைத்தையும் நடக்க உன் வாராகி தாய் உன்னை தேடி கனி கனி கொண்டு வந்திருக்கிறேன் தங்கமே. என் மகளே, நீ உனக்கென்னு ஒரு பாதையை உருவாக்க. வெற்றி பாதை மிக விரைவில் வந்துவிடும். உன்னை கண்கலங்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே சமயத்தில் கண்மூடி கண் திறப்பதற்குள் அற்புதம் நிறைய நடக்கத் தொடங்கிவிடும். அதனால் தான் சொல்கிறேன், நம்பிக்கைங்கிற ஒரு விதையை உன் மனசுல ஊண்டி வச்சேன்னா அது வளர்ந்து மகிழ்ச்சியாக பூத்து குலுங்க செய்யும். புதிய உதயம் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகுது. நம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது தங்கமே. நம்பிக்கை இருந்தாலே போதும், உனக்கு பொறுமை வந்துடும். உன்னையே நம்ப முடியாத அளவுக்கு வியக்க வைக்கிற அளவுக்கு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. உன் கண்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வெற்றிகரமாக வந்து கொண்டே இருப்பது தெரியும். எப்போது விடியும்னு நினைக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு நாள் விடியலும் உன் கையில் தான் இருக்கு. அதை நல்லதாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னோடது மட்டும்தான். நான் சொன்னது மட்டும் கேட்டேன்னா அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு விடியலும் பொன்னான நாளாக இருக்கும். உன் வாழ்க்கை உனக்கான வாழ்க்கையாக அமைந்து நீ நன்றாக இருக்கப் போகிறாய். அதற்கான திருப்பம் மிக திரிய மிகப்பெரிய திருப்பம் நடக்கப் போகுது. நீ இப்போது எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும் அதற்கெல்லாம் முடிவு காலமாகிவிட்டது. இப்போது இனி உனக்கு பிடித்தமான வகையில் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. கண்மணியே, அளவு கடந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் கடந்து கொண்டிருக்கிறாய். இந்த வேளையில் ஆறுதல் கூற யாருமே இல்லை என்று மட்டும் நீ மனதளவில் கூட நினைத்து விடாதே. இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன். மனதை சிதற விடாதே. எல்லை இல்லாத சந்தோஷ நிகழ்வுகள் நடக்க காத்துள்ளது உனக்கு. மனதில் இதை திடமாக நினைச்சுக்கோ தங்கமே. உனக்கு வலி வேதனை கொடுத்தவர்கள் எல்லாம் வருந்த போகிறார்கள். உன் அன்பை தேடி வரப்போகிறார்கள். அதனால் தான் அப்படி சொல்லி நீ பயப்படாதே. நடப்பது எல்லாம் நல்லதாகவே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சிகளிலிருந்து மட்டும் சற்றும் விலகி விடாதே. ஆசைகள் மனதில் இருப்பதை நிறுத்த முடியுமா? முடியாதல்லவா? அதே போல்தான் வலிகளின் விளைவு துன்பம். எதற்கும் நீ கலங்கக்கூடாது. தீயவற்றிற்கு என் பிள்ளை இடம் கொடுக்கக்கூடாது. துயரத்தை அனுபவித்து முடித்து விட்டாய். காலம் நேரம் உன்னை நல்ல சூழலில் சந்திக்க வந்து விட்டது. இழந்ததை எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தொலைந்தது நீ தொலைத்தது அனைத்தும் வந்து சேரப்போகிறது. உன்னுடைய பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறது. எந்தவித சூழ்நிலையிலும் இருந்தும் என் பிள்ளையான நீ மனம் தளரக்கூடாது. ஆனால் கொடுப்பதை கவனமாக தக்க வைத்துக்கொள் தங்கமே. உன்னை காலை வாரிவிட உன்னை சுற்றி உன்னுடைய எதிரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நல்லவர்கள் போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்து பழகு. மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவு துன்பம்தான். துயரம் அனைத்தும் அனுபவித்து விட்டாய். வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உன்னை விட்டு செல்கிறது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகளை அனைத்தையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன்.
நான் உனக்கு புலப்படுவேன் பார். புலம்பல் மட்டுமே இருக்கக்கூடாது. முடிந்தது முடிந்தது, புலம்பி என்ன சாதித்தாய்? தன்னம்பிக்கையோடு இரு. தொலைந்து போனது அனைத்தும் தொலைந்து போனதாகவே இருக்காது. உன் அருமை தெரிந்ததும் தானாகவே சேர்ந்துவிடும். மன அமைதியும் நிம்மதியும் இப்போது இழக்கிறாய் தெரியுமா? உன்னை விட்டு பிரியும் உறவுகளின் வேலைதான் அப்படி மாறுகிறாய். எதையும் நினைத்து புலம்பக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு கனி கொடுத்து நல்ல வாக்கை சொல்ல வந்திருக்கிறேன். தொலைந்து போனதையோ விட்டு விலகியவரையோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு போய் அதை சேர வேண்டிய நேரத்தில் தானாகவே சேர்ந்துவிடும். நீ எதற்கும் வழிகாட்டுதலாக இரு. அதனால் நிச்சயமாக ஜெயிப்பாய், முழுவதுமாக ஜெயிப்பாய், முற்றிலுமாக ஜெயிப்பாய். உன் வாழ்க்கையில் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். பள்ளத்தில் விழும்போது அதிலிருந்து எழுவதற்கு நினைக்கும் போதுதான் இனி நீ பள்ளத்தில் விழாமல் இருக்க என்ன செய்யணும்னு எப்போது எப்படி விழிப்போடு இருக்கணும்னு தோணும். அதே சமயத்தில் பள்ளத்தில் விழுந்ததை பார்த்து கைதூக்கி விடும் உறவுகளையும் பார்ப்பாய். அதை வேடிக்கை பார்த்து கைகொட்டி சிரிக்கும் உறவுகளையும் பார்ப்பாய். கவனமாக இரு. ஆனால் ஒன்று நல்லபடியாக புரிந்து கொள்வாய். பள்ளத்தில் விழுவது ஒவ்வொருவரை பற்றியும் அறிந்து கொள்ளவும் அதே சமயத்தில் நீ எப்படி நடந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதை கற்றுக்கிடத்தான் தங்கமே. அப்பத்தான் உன் மன உறுதி, தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உனக்குள் பிறக்கும். எனவே சுமையை பார்த்து பயப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை முதலில் பக்குவப்படுத்திக்கோ. நீங்கள் எல்லோரும் இந்த வாராகி தாயின் பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள். உன்னை மீட்டெடுக்க இந்த வாராகி தாய் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உனக்கான வாழ்க்கை உன் வாராகி தாய் ஜொலிக்க வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியில் உன் மனம் ஆனந்த தாண்டவம் ஆடப்போகிறது. பொறுத்திருந்தது பார், நீ நினைத்தது நடக்கப் போகிற நல்ல வாக்கு தந்துள்ளேன் தானே. அருமையான விடியலாக விடிந்துள்ளதானே என்று அப்படித்தான் நினைக்கும். இன்றைய விடியல் இனிமையான விடியல் என்று சொல்லி எழு. நிச்சயமாக இனிமையான நாளாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.